நாளை மறுநாள் நோன்பு பெருநாள். இந்த ஈகை திருநாளுக்கான அனைத்து முன்னேற்பாட்டு வேலைகளும் பலரின் வீட்டில் நிறைவு கட்டத்தை நெருங்கி இருக்கும் வேளையில் வேலைப்பளு காரணமாக இன்றுதான் சிலர் அதற்கான முன்னேற்பாடுகளை தொடங்கியிருப்பர். மக்களின் அந்த பரபரப்பான தருணங்களை Bernama Seithigal நேரில் சென்று கண்டறிந்தது.
இன்று காலை தொடங்கி கோலாலம்பூர் ஜலன் மஸ்ஜித் இந்தியா மக்கள் கூட்டத்தால் நிரம்பி இருப்பதை காண முடிந்தது. பள்ளி விடுமுறை தொடங்கியிருக்கும் அதே வேளையில் வார விடுமுறையை பயன்படுத்திக் கொண்டு ஈகை திருநாளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு சந்தைகளில் மக்கள் கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. கடந்த ஆண்டுகளைப் போல் இவ்வாண்டும் சிறு வணிகர்கள் ஆங்கங்கே கூடாரமிட்டு தங்களது வியாபாரத்தை தொடங்கியிருப்பதால் பெரிய கடைகளுக்கு நிகராக அவர்களுக்கும் வியாபாரம் களை கட்டியது. இந்நிலையில் வேலை காரணமாக இறுதி நேரத்தில் பொருட்கள் வாங்கும் சூழல் தங்களுக்கு ஏற்பட்டதாக சிலர் கூறிய வேளையில் இன்னும் சிலர் அந்த இறுதி தருணங்களில் தான் பொருட்களின் விலை மலிவாக இருக்கும் என்றும் கூறினர்.
நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு முன்கூட்டியே, ஏன்னா ஒர்க் போடுறதுனால. ஸோ ஷாப்பிங், பிஸ்கெட் எல்லாமே செஞ்சாச்சு.
சோஃபா இன்னும் நான் போய் சட்டையை பார்க்கல. பட் அன்னைக்கு சர்வே பண்ணதில் வந்து விலையெல்லாம் வந்து as usual lah. When Raya time வந்து கொஞ்சம் மக்காப்பில் தான் இருக்கும். நார்மல் விலையோட கொஞ்சம் மக்காப்பில் தான் இருக்கும். But still manageable.
இன்னும் கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது. அதான் லாஸ்ட் மினிட்ஸாக இங்கே வந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி கூட்டமாக இருக்கும்னு வந்தோம். அதிக அளவு கூட்டம் இல்லை. நல்லா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பார்க்கிங்கும் பிரச்சனை இல்லை.
சாதாரண நாட்களிலே மக்கள் கூட்டத்தால் நிரம்பி இருக்கும் ஜலன் மஸ்ஜித் இந்தியா தற்போது பெருநாள் பரபரப்பில் இரட்டிப்பு கூட்டத்துடன் காணப்படுவதாக வணிகர்கள் சிலர் கூறினர். வாடிக்கையாளர்களின் வருகை ஒவ்வொரு நாளும் அதிகரிப்பதால் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் வியாபாரத்தில் தாங்களும் சில சலுகைகளை வழங்கியுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.
இப்போ ரம்ஜானோட சீசன், ரமதான் ஃபெஸ்டிவலோட சீசன், மக்களோட வருகைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து எஸ்எம்எஸ் தீனில் வந்து வந்திருக்கு. ஸோ மெயினாக வந்து முஸ்லீம் ஓரியன்ட் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்கிறதுனால கஸ்டமர்ஸோட வாக்கின்ஸ் வந்து நல்லாவே இருக்குது. மெயினாக வந்து புது கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இந்த சீசனில் வந்து வந்துட்டு இருக்காங்க.
வழக்கமாக எங்கள் கடையில் வந்து நோன்பு பெருநாளை முன்னிட்டு நிறைய கூட்டம், வழக்கத்துக்கு அதிகமான கூட்டமே வரும். இந்த வருஷமும் எக்ஸப்ஷன் இல்லை. நல்ல சிறப்பாக போய்கிட்டு இருக்குது. அது போக நாங்கள் ஆஃபர் வேறு கொடுக்குறோம். லாப்பா ராயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாப்பா டிசைனுக்கு வந்து நெக்லஸ் ஃப்ரீ ஆஃப் ஒர்க்மேன்ஷிப். அதனால் சிறப்பாகவே இருக்குது.
அதே வேளையில் நோன்பு பெருநாளுக்கு பொருட்களை வாங்கும் அவசியம் ஏற்பட்டிருந்தாலும் விலைவாசிகளின் அதிகரிப்பால் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் சிலர் குறைப்பட்டுக் கொண்டனர். பெருநாளை கொண்டாடுவது பெரும் மகிழ்ச்சி என்றால் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்வதும் தனி மகிழ்ச்சிதான். அவ்வகையில் ஒரு மாத கால நோன்பிருந்து கொண்டாடவிருக்கும் ஈகை திருநாளுக்கான இறுதி ஏற்பாடுகளில் மக்கள் ஈடுபட்டிருப்பதை இங்கு காண முடிகின்றது. இறுதி நேரத்தில் ஆடைகள் முதல் அலங்கார பொருட்கள் வரை மலிவான விலையில் கிடைக்கும் என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது.
அனைவருக்கும் ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். Bernama தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜைனியுடன் நான் கமலி காளிதாஸ்.